Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு நாலு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ஆஹ் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி ஆஹ் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறுபடியும் குரு வக்ர வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த கும்பராசில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாழ்ந்த வாழ்க்கையை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக போகுது. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் வந்து துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கி சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியவர் வரை ஆண் பெண் யாரா இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மகர ராசி நேயர்களுக்கு. நமக்கு நிறைய வந்து ஜாதகம் பார்த்திருக்கீங்க. இந்த மகர ராசி ஏழரை சனியினுடைய தாக்கத்துல நான் இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் உங்களுடைய கேள்வியா இருந்துச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியை பொறுத்தவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கணுமா இல்லையா? அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராஜ கிரகங்கள் ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த வருஷ பலன், இந்த வருட பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மூணு நாலு கிரகத்தை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்க முடியும். மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா மாச பலனா நம்ம எடுத்துக்கிறோம். அதுவும் அதே பலனை கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டதுதான். இந்த குரு பகவான் முற்றிலும் சுபக்கிரகம். முற்றிலும் சுபக்கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடமான தனுசு ராசிக்கும் உங்களுடைய மூன்றாம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடமான சத்ரு ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அவர் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய பனிரெண்டாம் இடமான தனுசு ராசியை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானமான கும்பராசியை ஒன்பதாம் பார்வையா பார்ப்பார். அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமா இருந்தாலும் குரு என்றாலே கோடி நன்மை, இதை செஞ்சே தீருவார். அவர் இருக்கக்கூடிய நிலை வளர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறாரு. பெயர்ச்சியாகி உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை முதல்ல பார்க்கிறாரு அஞ்சாம் பார்வை. தொழில் சம்பந்தமான விஷயங்கள், முன்னேற்றங்கள். இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில்ல பணம் வந்து தொழில் நல்லா நடந்திருக்கும். அதுல முதலீடு போடுறதுக்கு முதலீடு பத்தா கையாவே போயிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை வரையில பேங்க்ல லோன் வாங்குறது, கடன் வாங்குறது, பத்தாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா ரெண்டு ஆறு பத்து வேலை செய்யும். பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானமா இருந்தாலும் ரெண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம். தனம்னா பணம். ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி எதிரி கடன். அந்த கடன் பெற்று நீங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். அதுதான் இந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான மகிமை. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. குருவுடைய வீடான தனுசு ராசி பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டு அப்படிங்கிறது அயனம் சயனம் போகம் சொல்லக்கூடிய இடம். வெளியூர் வெளிநாடு கண்டிப்பா பயணம் செய்வீங்க. வெளியூர் வெளிநாடுல நான் போயிருந்தேன், இவ்வளவு நாடு போய் அங்க இருந்தேன், வருமானமே இல்லை, வருமானம் பத்தாத வருமானம், ப்ரமோஷன் கிடைக்கல, சம்பளம் கிடைக்கல, என் வாழ்க்கைய ஒரு வெட்டியான ஒரு வாழ்க்கையா ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கைய நிரப்பக்கூடிய ஒரு விஷயம் வந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுக்கு உண்டான பலன் கண்டிப்பா கிடைக்கும். என் வாழ்க்கையில இல்லற சுகங்கள் இல்லை, இல்லற சுகம்ங்கிறது பன்னிரெண்டாம் இடம். அப்படியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அதுதான். கணவன் மனைவி பிரிவினையில இருந்தவங்க ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பாக்குறீங்க. தனஸ்தானம் அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் நடக்கும், நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானமான கும்பராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய ராசியில வந்து பாத சனி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சனியினுடைய தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாத சனி ரெண்டரை வருஷம் நடந்தாலும் இருபத்தஞ்சு பர்சன்ட் தாக்கத்துலதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதை குரு பகவானும் பார்த்துட்டார் இருபத்தி நாலுல. அதுவே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் தான். ஆனால் இன்னைக்கு சனியினுடைய தாக்கமே இல்லாம மாற போறிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அது அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னா பருத்தி புடவையா காய்ச்ச மாதிரி. அது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல அது. அப்ப இந்த மகர ராசி நேயர்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வருட பலனை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மாத பலன்களுமே அது கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். தசாபுத்தி தான் உங்களுடைய வாழ்க்கை, இன்னைக்கு வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன நடப்பு அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். இந்த கோச்சாரங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரகங்களுடைய பார்வை. உங்க லக்னம் நல்லா இருக்கணும், இதுக்கெல்லாம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்ல நிலையில் இருக்கையில உங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில முன்னேற்றம் போய்கிட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய வாழ்க்கை லக்னம் நல்லா இல்லை, லக்னாதிபதி நல்லா இல்லை, ராசி நல்லா இல்லை, ராசிநாதன் நல்லா இல்லை, எந்த கிரகங்களும் பார்க்கல, எந்த கிரகங்களுடைய செயற்கையும் இல்லை, வாழ்க்கையில படாத துன்பங்கள் பட்டுத்தான் தீரணுங்கிறது உங்களுடைய விதியா இருக்கும். நூத்துக்கு எண்பது பர்சன்ட் உங்களுடைய கர்ம வினையை தொட்டுத்தான் உங்க விதி ஜாதகமே அமையுது. அதுல இருபது பர்சன்ட் நீங்க என்ன பண்றீங்க, நல்லது கெட்டது, இதை தொட்டுத்தான் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கிறதோ பிரகாசம் இல்லாம இருக்கிறதோ. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்கு இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பா கிடைக்க போகுது, பயப்படவே வேண்டியதில்லை.
சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி உங்களுக்கு அவரை பார்க்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்குது, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்குது, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்குது, உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது விரயச்சனி, உங்களுடைய ராசியிலேயே பயணம் செய்யறது ஜென்மச்சனி. எந்த ராசியில எந்த பார்வையே இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டரை வருஷம்தான் அவருடைய பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு ஏழு பத்து. இந்த பார்வை என்பதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம் சனி பகவான். அவருடைய வாழ்க்கையில அவர் பார்க்கிறாரு அப்படின்னா ஒரு கஷ்ட சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதுக்கு நம்ம முதல்ல சொன்ன மாதிரிதான் மற்ற கிரகங்கள் எல்லாம் நல்ல இருக்கிறதுக்கு, பகை பெற்றிருக்கு, பகை பெறாம இருக்கு, இதெல்லாம் அதுக்குள்ள வந்துதான் தீரும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து ராகு கேது. ராகு கேது வந்து பயிற்சி ஆகுது. உங்களுக்கு மூன்றாம் இடமான மீன ராசியில இருந்து ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அவர் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அசுபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறது. நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டு. ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக பயணங்கள், புனித யாத்திரைகள், கோயிலுக்கு சாமி கும்பிட போறது, அதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கும், இல்லாம இருக்காது. அவரவருக்கு கிடைக்கக்கூடிய பலாபலனை அந்தந்த நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிரகங்களுடைய வேலை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையினாலதான் இயங்குது. ஆனா ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு மனிதன் யாரு இருக்கானோ அவனுடைய வாழ்க்கையும் சிறப்பாகும். அப்ப இந்த ராகு கேதுனுடைய தன்மையும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல அமைப்பு அமைப்புக்குள்ள வரணும். இதுல வந்து முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்காக எட்டாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீடான சிம்ம வீட்டுடைய அதிபதி. அவர் வந்து ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள். சித்திரை மாதம் தொடங்கி மேச ராசியில பங்குனி மாசம் மீன ராசிக்கு ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு ராசியை கடந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்ப இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் என்ன பலனை கொடுக்குதோ மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களும் நன்மை பட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. அது நமக்கு கிடைக்கணுங்கிற விதியும் உண்டு. அப்ப இந்த தசாபுத்தியா இருக்கட்டும், விதி மதி கதின்னு சொல்றான். உங்களுடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி, கோச்சாரம் எல்லாம் சேர்ந்துதான் கலப்பு பலனா நமக்கு கிடைக்கும்.
கஷ்டத்தையே சந்திச்சவங்களும் யாரும் கிடையாது, துன்பத்தையே சந்திச்சவங்களும் யாரும் கிடையாது. இன்ப துன்பங்கள் கலந்துதான் வரும். அந்த வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது இல்லை, அப்ப மாற்றம் உண்டு ஆகணும், ஆய்த்தானே ஆகணும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரத்துக்கு இந்த மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோணங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி, ஏழாம் இடமான கடகராசியினுடைய அதிபதி. சந்திரன் தான் உங்களுடைய ஆழ்மன எண்ணக்காரகன். உங்களுடைய மனம் வந்து நல்லதா கெட்டதா யோசிக்குது அப்படின்னா அந்த யோசனைக்கு சொந்தக்காரர் சந்திரன் தான். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பேச்சு, வார்த்தை, செயல், சிந்தனைகள் எல்லாத்துக்கும் சொந்தக்காரரே அவர் தான். உங்களுடைய உடல் ரீதியான உடல் ஒரு உருவாக்குன ஒரு விஷயமே சந்திரன் தான். உயிரை கொடுக்கறது தந்தையா இருந்தாலும் உடலை பேணி காக்கிறது தாய். அந்த தாய் கிரகம் சந்திரன். அப்ப அந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்ட கஷ்டங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு விடிவு காலம் பிறந்துதான் தீரும் திருவோண நட்சத்திரத்துக்குமே. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து பதினோராம் இடமான விருச்சக ராசிக்கும் நான்காம் இடமான மேச ராசிக்கும் உள்ள அதிபதி. உங்களுக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானமான கடகராசியில போய் அவர் நீசம் பெற்றுட்டார். அவர் நீசம் பெற்று நீச வக்ரம் பெற்றுட்டார். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கண்டிப்பாக உங்களுக்கு உழைப்பில்லாத வருமானமா ஒண்ணு வரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதை எந்த நேரம் எந்த நே டைம்லாம் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அமைய போகுது. எதிர்பார்ப்போட வாழலாம் வாழ்க்கை. அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு வாழ்க்கை பிரகாசிக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நன்றி, வணக்கம்.